ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
அரசு பள்ளிகளில் மும்மொழி கல்வியை கட்டாயமாக்கும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் மட்டுமே தமிழகத்துக்கு நிதி கிடைக்கும் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்வது ஏற்க முடியாதது என பாமக தலைவர் Anbumani கூறியுள்ளார். புதிய கல்விக் கொள்கையின் ஓர் அங்கமான பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழக அரசு திறக்க வேண்டும், அவற்றில் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனையை தமிழக அரசு ஏற்க மறுத்துவிட்டது. இதனால் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின்படி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்து நானூற்றோரு கோடி ரூபாய் நிதியை வழங்காமல் பல மாதங்களாக மத்திய அரசு இழுத்தடிக்கிறது. இந்த விஷயத்தில் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாமல் மும்மொழி கொள்கையை திணிப்பதில் உறுதியாக இருக்கிறது என்பதைத்தான் மத்திய அமைச்சரின் கருத்தும் காட்டுகிறது. கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கும் நிலையில் தேசிய கல்விக் கொள்கையை வகுக்க மத்திய அரசுக்கு எவ்வளவு அதிகாரம் உள்ளதோ அதே அதிகாரம் மாநில அரசுக்கும் உள்ளது. இது மாநில அரசின் உரிமை. இதை மத்திய அரசு மதிக்க வேண்டும். மும்மொழி திணிப்பு என்ற போர் தமிழகத்தின் மீது எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் தமிழக மக்கள்தான் ஜெயிக்கின்றனர். ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழகத்துக்கு நிதி வழங்க வேண்டியது மத்திய அரசின் கடமை. அந்த நிதி தமிழக குழந்தைகளுக்கு கல்வி வழங்கத்தானே தவிர புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தவோ முன்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தவோ வழங்கப்படும் வெகுமதி அல்ல. இரண்டையும் இணைத்து மத்திய அரசு குழப்பிக் கொள்ளக்கூடாது. மத்திய அரசு நிதி ஒதுக்காததால் அரசு பள்ளிகளில் படிக்கும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு தொடர்பான பல திட்டங்கள் செயல்படுத்தப்படாமல் கிடக்கின்றன. எனவே நியாயத்தையும் மாநில அரசின் உரிமைகளையும் மதித்து தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு உடனே வழங்க வேண்டும் என்றும் Anbumani வலியுறுத்தியுள்ளார்.